Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது SHIVA TEXTILES கலெக்ஷன்ஸில் ஃபுல்லாக நம்ம காட்டன் சாரீ கலெக்ஷன் பார்க்கலாங்க. சம்மர் காட்டனுங்க, செம சூப்பராக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. எது பிடிச்சிருந்தாலுமே இந்த ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா ஆன்லைன் கொடுப்பாங்க. ஸோ லேண்ட்லைன் நம்பர் தான் கொடுத்துருக்குறேன். அதனுடைய ப்ரொசீஜர் வந்து இந்த லேண்ட்லைன் நம்பரில் பேச முடியும். ஸோ பல்க் ஆர்டர்ஸ் தாங்க. ஸோ அருமையான கலெக்ஷன்ஸுங்க. காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காட்டன் சாரீஸ் இருக்க போகுது. வீடியோஸ் மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கோவை காட்டன்லேருந்து ஆரம்பித்து நம்ம போயிட்டே இருக்கிறோம். வாயில் காட்டன் முடிக்கி இருக்குங்க. ஸோ நடுவில் நடுவில் உங்களுக்கு சூப்பர் சூப்பர் காட்டன்ஸ் எல்லாம் வருதுங்க. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காட்டன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா காட்டன்லேயே டிஷ்யூ பார்டருங்க. இது ஒரு டைப் ஆஃப் நல்ல ஃபேமஸாக போயிட்டு இருந்த ஒரு டிஷ்யூ பார்டரோடங்க. நல்லா இருக்கும். செக்குடு, ஃப்ளாரல் இப்படி எல்லாத்துலேயுமே வந்திருக்குதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா செக்குடு தான். பாடியில் கீழே வந்து உங்களுக்கு போச்சம்பள்ளி மாடல் மாதிரி ஒரு டிஷ்யூவில் உங்களுக்கு பார்டர் வந்திருக்குது. நல்லா இருக்குது. ஸோ இதனுடைய ஓப்பன் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா இருந்தது. ஸோ காட்டன் எடுத்தால் பெங்கால் காட்டன் பார்க்காம போக முடியாதுங்க. ஆனால் அது ஒரு ராயல் சாரீ அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. போன வாரம் நம்ம ஒரு vlogல பெங்கால் சாரீஸ் பார்த்தோம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜக்கார்டு மாதிரி வர ஒரு பெங்கால் சாரீஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க இதெல்லாம். இதெல்லாம் ஃபால்ஸ் வச்சு வேர் பண்ணும்போது, ஒரு க்ளோஸ்னஸ் வச்சு வேர் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க பெங்கால் காட்டன்ஸ்.
அடுத்தது பார்த்தோம்னா போச்சம்பள்ளி சாஃப்ட் காட்டனுங்க. ஸ்டார்ச்சே போட வேண்டியது இல்லை இந்த சாரீக்கெல்லாம், அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஸோ போச்சம்பள்ளி காட் சாஃப்ட் நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. இந்த சாரீ வந்து இப்போ ரொம்பவுமே ஃபேமஸாக போயிட்டு இருக்கிறது தான். ஸோ ஒரு ஃபங்க்ஷன் யூஸ்க்கும் கூட யூஸ் பண்ணுற சாரீ தான். போச்சம்பள்ளி சாஃப்ட் காட்டன்ல பார்த்துட்டு இருக்கிறீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாராயணன் பட்டு காட்டன் சாரீங்க. ஸோ பட்டு முழுக்குள்ளேயே கொடுக்குற ஒரு நாராயணன் பட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கு, செமையா இருக்குது. வீடியோவில் பார்க்கும்போதே பாருங்க, பட்டு லுக்கு கொடுக்குது. ஸோ இந்த காட்டன் வந்து நிறைய பேத்துக்கு தெரியாது, இருந்தாலும் இது நாராயணன் பட்டுன்னு கேட்டு கே வாங்குங்க, நல்லா இருக்கும். இந்த ஆந்திரா சைட்ல எல்லாம் மாமிஸ் எல்லாம் நிறைய இந்த நாராயணன் பட்டு சாரீ தான் கட்டுவாங்க. இந்த காட்டன் எல்லாம் எங்கதான் இவங்க வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பாத்தீங்கன்னா இது இந்த சாரீ தாங்க, நாராயணன் பட்டு சாரீங்க. ஸோ நாராயணன் பட்டு காட்டன் சாரீங்க, பட்டல்ல பட்ஜெட் ரேஞ்சில் தான் இருக்கும். தௌசண்ட் இப்போ அப்படியே அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால தாராளமா நீங்க பிக் பண்ணிக்கலாங்க. கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. ஸோ நல்லா ஷைனபிளா அவ்வளோ அழகா பட்டுக்கு ஈக்குவலா நல்லா இந்த சம்மருக்கு ஏற்ற சாரின்னு சொல்லாங்க. முந்தான அந்த ரோஸ் கலர்ல ஒரு டிஃப்ரெண்டா வருது.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டைப் தானுங்க. இன்னொரு டைப் பாருங்கள் வருங்க. இதுவுமே நம்மளுக்கு வந்து நாராயணன் காட்டன் சாரீ தான். ஸோ ஒன்று வந்து பட்டு லுக்கில் கொடுக்குது, ஒன்று நல்லா இந்த காலேஜ் பிள்ளைங்க கட்டுற மாதிரி நல்லா ஒரு பார்டர், நல்லா அருமையான பார்டர். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கா நாராயணன்லேயே உங்களுக்கு வந்து காட்டன், நல்லா காட்டன் நல்லா இருக்குங்க. இந்த மூணு மாடலுமே சூப்பராக இருந்தது. ஸோ நம்மளுக்கே தெரியாத காட்டன்ஸ் எல்லாம் நம்ம இந்த விலாகில் பார்த்துட்ருக்குறோம். அவ்வளோ அழகாக இருந்ததுங்க பூரா சாரீஸுமே. ஸோ இந்த சேரீ எல்லாம் பாருங்கள், கலர், அதனுடைய பார்டர், ரெட்டப்பட்டா பார்டர், அது போக இன்னொரு பார்டர் கொடுத்துருக்குறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நல்லா இருக்குங்க, ட்ரை பண்ணலாங்க. காட்டன் விரும்புகிறவங்க, ஒரு வித்தியாசமான காட்டன் வேணும் அப்படின்னு கேட்குறவங்க இந்த சாரீக்கு போய்க்கலாங்க. நாராயணன் காட்டன் சாரீஸில் இவ்வளோ வெரைட்டிஸா அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம்னா செட்டிநாடு காட்டன் சாரீஸ், இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாமே இருக்குது. நீ ஆந்திரா காட்டன் சாரீஸ் இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ரேட் வைஸில் பார்த்தீங்கன்னா எல்லாம் பட்ஜெட் ரேஞ்சில் தான் இருக்குது. அதுதான் தாராளமாக நீங்கள் வந்தீங்கன்னா, இந்த ரேக்குக்கு வந்தீங்கன்னா பிக் பண்ணிட்டு போய்க்கலாங்க. ஆஃப்லைன் வர்றது ரொம்பவுமே பெஸ்ட்டு. ஏன்னு கேட்டோம்னா இதில் வெரைட்டிஸ் ஆஃப் காட்டன் சாரீஸ் இருக்குது. முடியாதவங்க வேணால் இந்த லேண்ட்லைன் ஃபோன் நம்பர் பண்ணுங்க. அருமையாக இருக்குது பாருங்கள் இந்த சாரீஸ் எல்லாம் காட்டனில். இப்போ சம்மருக்கு உகந்த சாரீங்கிறனால தான் நான் இந்த இது ஃபுல்லாமே நான் உங்களுக்கு காட்டனாகவே காமிச்சிட்டேன். அருமையாக ஆந்திரா காட்டன் சாரீஸில் லாங் பார்டரில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இதெல்லாம் வந்து பட்டுக்கு ஈக்குவலுங்க. உண்மையிலுமே பார்த்தீங்கன்னா எடுத்துருவீங்க. குவாலிட்டி வைஸில் சூப்பர் காட்டன் சாரீஸ்ன்னு சொல்லலாங்க. வெரைட்டிஸ் ஆஃப் காட்டன் சாரீஸில் நம்மளுக்கு ஒரு ப்ரொக்கைல்டாக கட்டிட்டு போகிற மாதிரியும் இருக்குது, வீட்டுக்கு கட்டிட்டு போ டிஃப்ரெண்ட்டாக கட்டுற மாதிரியும் இருக்குது. இப்படி எல்லாமே இருக்குதுங்க. ஸோ புட்டா பாருங்க, புட்டா வந்த சாரீஸும் இருக்குது. இப்படி எல்லாமே நம்ம இதுக்குள்ளார பார்க்கலாங்க. இதெல்லாம் வந்து ஆந்திராங்க. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குது பார்டர்ஸ் எல்லாம். ஸோ ஆல் ஓவராக பார்க்கலாம். இதெல்லாம் செக்குடு சாரீஸுங்க. செக்குலேயே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு செக்குடு சாரீஸ். நம்ம பிரிக்க வேண்டியதே இல்லை, எல்லாத்துக்குமே தெரியும் இந்த சாரீ பற்றி. ஸோ நல்லாயிருக்கும். கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்கள், அதனுடைய குவாலிட்டி பாருங்கள், அப்படியே வீடியோவில் தெரியும். ஸோ இதெல்லாம் இப்போ ஒரு செக்குடு சாரீஸுங்க.
இன்னும் கொஞ்சம் ஆந்திரா காட்டனை நம்ம பார்க்கலாம். இது ஒரு செக்குடுங்க. இந்த செக்குடே நம்மளுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக வரும். ஸோ ஆந்திரா காட்டனில் கொஞ்சம் அப்படியே ஆல் ஓவராக பார்த்துடலாம். ஸோ அப்படியே பேட்ச் பை பேட்சாக கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பார்த்துடலான்னு பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இனிமே உங்களுக்கு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நிறைய காட்டன் சாரீஸ் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து காம்பினேஷன் பாருங்கள். அந்த முந்தான காம்பினேஷன்ஸ், அந்த சாரியோட அந்த லோகோஸ் அப்படின்னா அந்த செக்குடெல்லாம் பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ சுங்குடி, Bhathik இந்த மாதிரி எல்லாம் பார்க்கணும்னா இதெல்லாம் வந்து எழுநூற்றம்பது ரூபாய் தான் வருதுங்க. ஸோ இதுலேயே நம்மளுக்கு வெரைட்டிஸ் ஆஃப் இருக்குது. ஒரு பேட்ச் மட்டும்தான் நம்ம பார்த்துருக்குறோம். சுங்குடியிலேயே பார்த்தீங்கன்னா பார்டர் வந்த மாதிரிங்க. பார்டரில் ஒரு டபுள் பார்டர் மாதிரி. ஸோ இது ஒரு டைப் ஆஃப் உங்களுக்கு வந்து இது சுங்குடின்னு எடுத்தாவே நிறைய சுங்குடி இருக்குது. ஸோ இது ஒரு டைப் ஆஃப் பேட்ச் பேட்சாக தான் பார்த்துட்டு இருக்கிறனால ஒரு ரெண்டு மூணு பேட்ச் பார்க்கலாங்க. காட்டன்னாவே நம்மளுக்கு இது எல்லாமே வந்துருமே. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீலாம்பரி காட்டன் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா இருந்தது. இதனுடைய அந்த பிளாக் பிரிண்ட் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. சாரியே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நீலாம்பரி காட்டன் அப்படின்னு கேட்டு வாங்குங்க. இந்த மாதிரி இந்த மலைத்துளி சாரீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பனித்துளி சாரீஸ் அப்படின்னு, மலைத்துளியில் பனித்துளி பனிமூட்டை சாரீ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் நீலாம்பரி சாரீ பிரிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆயில் பிரிண்ட் மாதிரி வருது. அந்த பிரிண்ட் நல்லா தான் இருக்குது. சுரண்டைங்க கூட நான் பார்த்தேன், வராதாட்டு இருக்குதுங்க. ஸோ நல்லா இருந்தது. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படிங்கிறது. நீலாம்பரி காட்டனில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. புது வரவான இந்த நீலாம்பரி காட்டனை விட்டுறாதீங்க, பிடிச்சிக்குங்க. சூப்பராக இருக்கும், நல்லா கிராண்டாகவும் இருக்கும். ஸோ இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா இன்னைக்கு காட்டன் வைஸில் வேணும்னா கமெண்ட்ஸ்க்கு வாங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.